வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோமா. அதோட ரெசிபி எப்படின்னு சொல்கிறேன். கமெண்ட்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க அந்த புளிக்குழம்பு எப்படின்னு. அதனால் இந்த புளிக்குழம்பு வைக்கிறேன், பார்த்துக்கோங்க எல்லோரும். வெண்டைக்காயை முதல்ல நறுக்கி கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு இந்த குழகுழப்பு போகிறதுக்காக வதக்கிக்கணுமா. இந்த வெண்டைக்காய் வதங்கிடுச்சுமா. இதை ஒரு பாத்திரத்தை தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாமா. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுமா. இதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், சும்மா கொஞ்சமாக, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் மூணும் தாளிச்சிக்கணும். பொரிஞ்சிடுச்சுமா. சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயத்தை கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 தக்காளி மிக்சியில் போட்டு மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாமா அந்த தக்காளியை. இது வதங்கும் போதே குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாமா. கல் உப்பு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குமா. இப்போ வந்து குழம்புத்தூள், குழம்பு மிளகாத்தூள் கலந்தது, மல்லியும் மிளகாயும் இந்த தூள் போட்டுக்கலாம். நீங்கள் குழம்புக்கு தேவை காரத்துக்கு தகுந்தாப்புல இப்போ நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கல் வதக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லாமல் இந்த இது வேகட்டும், வெண்டைக்காய் வேகட்டும், அப்புறமா மிச்சம் பார்க்கலாம். கொஞ்சமாக தேங்காய் ஒரு பத்த அளவுக்கு போட்டிருக்கேம்மா. கொஞ்சமாக தான் போட்டேன், ஏன்னா குழம்பு கொஞ்சமாக வைக்கிறேன். அதனால் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா அரைச்சி வச்சுப்போம். அதை கடைசியாக ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காயை அரைச்சாச்சு, தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சாச்சு. அதுலேயே ஒரு 4 பல் பூண்டு, பெரிய பூண்டுங்கிறதுனால ஒரு 4 பல் போட்டிருக்கேன் நான். இதையும் போட்டு அதோட ஒரு சுற்று சுற்றிடலாம். இப்போ வெண்டைக்காய் வந்துருச்சுமா பாதி. இப்போ கொஞ்சமாக புளி, ரொம்ப புளி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக புளி ஊற்றிக்கணும். இப்போ புளி ஊற்றிட்டேன்.
இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுமா புளி ஊற்றி. இப்போ இந்த நம்ம தேங்காய், பூண்டு, பெருஞ்சீரகம் அரைச்சதை அதில் போட்டுருவோம். மிக்சியை, தேங்காய் அரைச்ச மிக்சியை கழுவி அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாமா. இது உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இறக்கும் போது கொஞ்சம் இன்னும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். தேங்காய் போட்டிருக்கேன், இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுடுத்துமா, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாம்மா, குழம்பு ரெடி ஆகிடுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாமா.